ஜெர்மனியில் சமூக வீட்டு வசதி வழங்கலில் பெரும் பற்றாக்குறை காணப்படுகிறது. சமூக வீட்டு வசதி என்பது குறைந்த வருமானம் உடையவர்களுக்கு குறைந்த விலையில் அரசாங்கத்தின் ஆதரவுடன் வழங்கப்படும் வீடுகளாகும். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை இந்த பற்றாக்குறையை நிரப்ப குறைந்தது இரண்டு லட்சத்து பத்தாயிரம் புதிய சமூக வீட்டு வசதி அலகுகள் தேவை என ஆய்வொன்று கூறுகிறது. ஜெர்மனியில் சமூக வீட்டு வசதி அலகுகளின் எண்ணிக்கை பல ஆண்டுகளாக குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் சுமார் இரண்டு மில்லியன் சமூக வீட்டு வசதி அலகுகள் இருந்தன. ஆனால் இப்போது ஒரு மில்லியன் அளவிலேயே இந்த எண்ணிக்கை உள்ளது. உதவி தேவைப்படும் அனைவருக்கும் இந்த சமூக வீட்டு வசதி வழங்கப்பட்டால் குறைந்தது ஐந்து தசம் ஆறு மில்லியன் அலகுகள் தேவைப்படும் என வாடகைக்கு குடியிருப்போர் சங்கம் கூறுகிறது. கட்டுமான செலவுகள் மிக அதிகமாக இருப்பது சமூக வீட்டு வசதி திட்டத்திற்கு பெரும் தடையாக உள்ளது. இந்நிலையில் நிலத்தடி வாகன தரிப்பிடம் போன்ற விலை உயர்ந்த கூடுதல் வசதிகள் இல்லாமல் எளிமையான வீடுகளை மிகவும் குறைத்த செலவில் கட்ட முடியும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். எனினும் நகராட்சிகளும் இதுபோன்ற திட்டங்களுக்கு குறைந்த விலையில் நிலங்களை வழங்க வேண்டும். இவ்வாறு இருக்க அரசாங்கம் மேலும் நிதி உதவியை அதிகரிக்க வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சமூக வீட்டு வசதி கட்டுமானத்திற்கான வட் வரியை குறைப்பது மற்றும் நிலையான நிதியை உறுதி செய்வதற்காக ஆண்டுக்கு பதினோரு மில்லியன் யூரோ நிதியை ஒதுக்குவது ஆகியவை நிபுணர்களின் பரிந்துரைகளாகும்.